இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இந்திய இளைஞர்களுக்கான நண்பா திட்டம் விரிவுபடுத்தப்படும். தியோ. கூலாய் இந்திய சமூகத்தை மையமாக கொண்ட பகுதிகளில் நண்பா எனும் திட்டத்தை சமூக தொடர்பு துறை ஜேகோம் நாடு முழுவதும் விரிவுபடுத்தும். அரசாங்க தகவல்களை கொண்டு சேர்ப்பதற்கும் அரசாங்கத்திற்கும் சமூகத்திற்கும் குறிப்பாக இந்திய இளைஞர்களுக்கும் இடையிலான தொடர்பு இடைவெளியை குறைப்பதற்குமான ஒரு தளமாக நண்பா திட்டம் தொடர்பு அமைச்சின் ஒரு புதிய முயற்சியாக அமைந்திருப்பதாக தொடர்பு துணை அமைச்சர் தியோனி சிங் தெரிவித்தார். இத்திட்டம் இப்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதை நாடு தழுவிய அளவில் செயல்படுத்த திட்டமிட்டுள்ளோம். இதில் ரஹமா விற்பனை, அரசாங்க தனியார் துறை கண்காட்சிகள், வண்ணம் தீட்டுதல் மற்றும் சுவரொட்டி வரைதல் போட்டிகள் போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான அங்கங்கள் இடம்பெற்றன என குலாய் நாடாளுமன்ற உறுப்பினருமான தியோ தெரிவித்தார். இது ஒரு நல்ல தொடக்கம். தொடர்ந்து இந்திய சமூகங்கள் அதிகம் உள்ள பேராக், சிலாங்கூர் மற்றும் கோலாலம்பூர் போன்ற மாநிலங்களுக்கு நாங்கள் செல்லவிருக்கிறோம் என ஜொகூர் குலாயில் உள்ள தாமான் மேவா பல்நோக்கு மண்டபத்தில் நடைபெற்ற நண்பா திட்ட நிகழ்ச்சியின் அறிமுக விழாவில் தலைமை தாங்கிய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த முன்னோடி திட்டத்தை செயல்படுத்த முதல் இடமாக கூலாயை தேர்ந்தெடுத்ததற்காக ஜேகோமுக்கு தனது நன்றியையும் அவர் தெரிவித்தார். கூலாய் மக்களுக்கு கிடைத்த அங்கீகாரம் என்றும் மக்களின் பிரச்சனைகளை தொடர்ந்து கேட்டறிவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டிற்கான சான்றாகவும் இது அமைந்துள்ளதாக அவர் விவரித்தார். கோலாலம்பூர் சிலாங்கூர் இந்திய வர்த்தக சங்கம் மூன்று இலக்குகளுடன் பயணத்தை தொடர்கிறது. தலைவர் நிவாஸ் ராகவன். மலேசிய இந்திய சமுதாயத்தில் மூத்த வர்த்தக அமைப்பான கோலாலம்பூர் சிலாங்கூர் இந்திய வர்த்தக சங்கத்தின் தொன்னூற்று ஆறாவது ஆண்டு கூட்டம் நடைபெற்றது. கிள்ளான் நாடாளுமன்ற தொகுதி முன்னாள் உறுப்பினரும் சமூக செயற்பாட்டாளருமான சார்லஸ் சந்தியாகு இன்றைய ஆண்டு கூட்டத்தை தொடக்கி வைத்தார் என்று தெரிவித்த நிவாஸ்,
இன்றைக்குள்ள கூட்டம் வந்து காலையில் வந்து நம்மளுடைய முன்னாள் Klang Member of Parliament Y B Yang Berusaha Charles Santiago அவர்கள் தான் வந்து இன்றைக்கு இந்த பொதுக்கூட்டத்தை வந்து திறப்பு விழா செய்தார்கள். அந்த திறப்பு விழாவில் வந்து அவர் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் வந்து இன்றைக்கு சொன்னார். அதாவது நம்மளுடைய சமுதாயம் வந்து எங்கே போயிட்டு இருக்கிறது, அதுக்கு பிறகு வந்து நம்ம இப்போ இதுக்கப்புறம் அடுத்த கட்டம் என்ன செய்ய வேண்டும், முக்கியமாக வந்து நம்மளுடைய பாயிண்ட்ஸ், அதாவது பாப்புலேஷன் க்ரோத்தும் நம்மளுடைய எக்கனாமிக் ஸ்ட்ரென்த்தும், அதுக்கப்புறம் இன்றைக்கு உலகம் வந்து தொழில்நுட்பம் மூலியமாக வந்து வியாபாரம் போய் கொண்டிருக்கிறது. ஸோ நம்மளுடைய பிஸ்னஸஸ் வந்து இன்றைக்கு எப்படி டிஜிட்டலைஸ் பண்ணி கொண்டு அதுக்கப்புறம் டிக்டாக் மூலியமாக இந்த மாதிரி இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மாக வர்த்தகத்தை வந்து கொண்டு போய் இன்னும் அதிகரிக்கணும்னு வந்து அட்வைஸ் பண்ணாரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து வியாபாரத்துல வந்து வருமானம் முக்கியம் இல்லாமல் அந்த ப்ராஃபிட் மேக்கிங் ஸ்கில்ஸ் நம்மளுடைய சமுதாயத்துக்கு வந்து இன்னும் இந்த வர்த்தக சங்கம் வந்து எடுத்து நிறைய இந்த மாதிரி செயல் திட்டங்கள்லாம் செய்ய வேண்டும்னு சொல் சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கோலம்போ ஸ்லாங்கோ வர்த்தக சமயத்துல வந்து இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தி ஏழு ஆண்டுகளாக வருடம் வருடமாக முன்னாள் தலைவர்களும் சேர்ந்து இந்த டேர்ம்ல வந்து என்னுடைய தலைமையில் நாங்கள் வந்து நிறைய செயல் திட்டங்கள், அதாவது குறு சிறு நடுத்தர வியாபாரிகளுடைய சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கு வந்து நிறைய செயல் திட்டங்கள் செய்கிறோம். இன்றைக்கு அரசாங்கம் முன்னாடி ஏதாவது மக்களுடைய பிரச்சனை, நம்மளுடைய வர்த்தகர்களுடைய பிரச்சனையை வந்து அரசாங்கத்தை நாடி வந்து டிஸ்கஸ் பண்ணி அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அரசாங்கத்துடைய பட்ஜெட் ஒதுக்கீடு இந்த வருடத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நாற்பது பில்லியன் இருக்கிறது நம்மளுடைய லோன்ல, கிராண்ட்ஸ்ல, கெப்பாசிட்டி பில்டிங் ப்ரோக்ராம்ஸ்ல எல்லாம். அதெல்லாம் வந்து கொண்டு போய் நம்ம வர்த்தகத்துக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நிறைய ப்ரோக்ராம் செய்யறோம். ஸோ இது இதுக்காக செய்யணும், விழிப்புணர்வுக்காக. அது மட்டும் இல்லாமல் நிறைய இந்திய வர்த்தகர்கள் வந்து இதை பத்தி தெரியாம இருக்காங்க. அந்த விழிப்புணர்வை கொடுத்து விட்டு அவங்களை வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து பகிர்ந்து கொண்டு அவங்களுடைய வியாபாரத்தை வந்து இது எப்படி பெற்றுக்கொண்டு அவங்களுடைய வியாபாரத்தை இன்னும் அடுத்த கட்டத்தை கொண்டு போகணுக்காகத்தான் நாங்கள் இதுவரை வந்து செயல் திட்டங்கள்லாம் செய்கிறோம். இதுக்கப்புறம் அடுத்த ஒரு வருடத்தில் வந்து டிஜிட்டலைசேஷனுக்காக நம்ம நிறைய ப்ரோக்ராம் வந்து செய்கிறோம். அதாவது டிஜிட்டல் மினிஸ்ட்ரி மூலியமாக எம்டெக்னு சொல்லுவாங்க, மலேசியன் டிஜிட்டல் எக்கனாமிக் கார்பரேஷன், அந்த அரசாங்கமுடைய நிறுவனம் கூட சேர்ந்து ஒரு ஆறு சீரீஸ் ஆஃப் ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதுக்கப்புறம் சைபர் செக்யூரிட்டிஸ், டிஜிட்டலைசேஷன், அப்புறம் பிஸ்னஸை வந்து இன்னும் எப்படி மேம்படுத்துறது தொழில்நுட்பம் மூலியமாக இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க போறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குறு சிறு நடுத்தர வியாபாரிகள் நிறைய பேர் வந்து இதுல ஈடுபடணும். ஏன் ஈடுபடணும்னா அடுத்த கட்டம் வியாபாரம் வந்து தொழில்நுட்பம் மூலியமாக தான் போக போகிறது. இதுதான் ஒய்பி சார்ல்ஸ் வந்து இன்றைக்கு சொன்னார்கள். எங்களுக்கும் அது அரைந்து பல வருடமாக இந்த ப்ரோக்ராம்ஸ் தான் செய்கிறோம். அரசாங்கமுடைய நிறுவனங்கள் கூட சேர்ந்து, அதாவது எஸ்எம்இ காப், எம்டெக், இந்த மாதிரி நிறுவனங்களோட சேர்ந்து கிராண்ட்ஸ், அதாவது மானியங்கள் எங்க பெற்றுக்கொள்ளலாம்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் லோன்ஸ், அதாவது கடன் உதவிகள் எங்க பெற்றுக்கொள்ளலாம், அதுக்கப்புறம் வியாபார பயிற்சிகள் எங்க பெற்றுக்கொள்ளலாம்னு பார்த்து எல்லா நிறுவனங்களும் சேர்ந்து ஒரு பல வருடங்களாக நிறைய ப்ரோக்ராம் செய்கிறோம். இதுக்கு பிறகும் நிறைய செய்ய போகிறோம் அடுத்த ஒரு வருஷத்துல. ஆஹ் இந்த வர்த்தக சங்கம் வந்து மலேசியால வந்து ஒரு முக்கிய வர்த்தக சங்கம். அதாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழாவது ஆண்டு இருக்கிறது. இந்த வர்த்தக சங்கம் நிறைய பேருக்கு அறியாம இருக்காங்க கோலாலம்பூர் ஸ்லாங். ஏன்னா வர்த்தகர், இந்திய வர்த்தகர்கள் கேஎல் ஸ்லாங்ல தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் the chamber, அதாவது இந்த சேம்பர் மாதிரி ஒரு இடம் இருக்குன்னு யாருக்குமே தெரியல. ஸோ நாங்களாம் வந்து நான் தலைவர், என்னுடைய துணைத் தலைவர், உதவி தலைவர், என்னுடைய செயலாளரும் உதவி செயலாளரும் வந்து இன்றைக்கு எஸ்கோ மூலியமாக பிரதிநிதித்து நம்மளுடைய மக்களுக்கு என்ன சொல்ல வரோம்னா, வியாபாரிக்கு கோலாலம்பூர் ஸ்லாங் இந்திய வர்த்தக சங்கம் சோசியல் மீடியா பாருங்க, எங்களை வந்து தொடர்பு கொண்டு வியாபாரம் பிரச்சனைகள் சொல்லுங்கள், அந்த பிரச்சனைகள் எப்படி தீரணும்னு நாங்கள் வந்து வழிமுறைகள் சொல்றோம். அதுக்கப்புறம் வியாபாரத்துக்கு என்னென்ன உதவிகள் வேணுமோ அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்குறோம். தகவல் தான் நம்மளுடைய சமுதாயத்துக்கு ரொம்ப முக்கியம். இந்த தகவல் இல்லாமல் அவங்களுடைய வியாபாரத்தை வந்து முன்னேற்ற முடியாது. அப்புறம் அரசாங்கம் நாடி நிறைய பிரச்சனைகள் இங்க வந்து செய்கிறோம். என்னுடைய உதவி தலைவர் வந்து மிம்தா, அதாவது மெட்டல் ட்ரேடர்ஸ்ல வந்து ஒரு ட்ரெஷரரா இருக்காரு. அந்த மிம்தா மூலியமாக அவங்க அவங்களுடைய மெட்டல் ட்ரேடர்ஸ் இஷ்யூ நிறைய கொண்டு போறாங்க. அதே மாதிரி நாங்களும் வந்து இந்த மூன்று செக்டர் முன்பதாக வந்து பிரச்சனைகள் இருந்துச்சு, அதாவது டெக்ஸ் டெக்ஸ்டைல்ஸ், பார்பரும், கோல்ட்ஸ்மித்தும். அதை வந்து அரசாங்கம் கூட நாடி நாங்கள் வந்து இந்த பிரச்சனைகளை வந்து கவர்மெண்ட் கூட என்கேஜ் பண்ணி ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு மற்ற சங்க கூட சேர்ந்து, அதாவது ஹேர் சலூன், அதுக்கப்புறம் கோல்ட்ஸ்மித், அதுக்கப்புறம் மைக்கி, மற்ற சங்க கூட எல்லாம் சேர்ந்து அரசாங்கம் பேசி இந்த ஏழாயிரத்தி ஐநூறு கோத்தாஸ் கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருடமாக இந்த கோத்தாஸ் வந்து எல்லாரும் அப்ளை விண்ணப்பங்கள் போட்டு அப்ளை பண்ணாங்க. செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் முடிக்கணும்னு இந்த வருடத்துக்குள்ள நாங்க பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம மற்ற செக்டர்ஸ் அந்நிய நாட்டு தொழிலாளர்கள் தேவைப்படுது. அதாவது கிளீனிங் செக்டர்ஸ், அக்ரிகல்ச்சர், கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த மாதிரி சர்வீசஸ் சப் செக்டர்ஸ்லாம், ரீட்டைல், வே வேர் ஹவுசிங்லாம், அப்புறம் கார்கோ லோடிங்லாம், இதெல்லாம் வந்து லாஸ்ட் வீக் வந்து அறிவிச்சாங்க கொடுக்குறோன்னு. கேஸ் பை கேஸ் பேசி ஒரு மூணு நாள்ல வந்து அதை புல் பேக் பண்ணிட்டாங்க. ஸோ மெட்டல் ட்ரேடர்ஸ் சார்பாக வந்து அவங்க வந்து ரொம்ப சந்தோஷம் தெரிவித்தாங்க மக்கள்கிட்ட, அரசாங்கம் கிட்ட இதை பத்தி அனௌன்ஸ் பண்ணோன்னு. அதுக்கப்புறம் மூணு நாள்ல அந்த சந்தோஷம் வந்து டிசப்பாயின்மெண்ட்ல போயிருச்சு. ஸோ இதுக்கு பிறகு மறுபடியும் அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் மினிஸ்ட்ரி, மனிதவள அமைச்சர்கள் கூட, உள்துறை அமைச்சர் கூட, அதுக்கப்புறம் இந்த கேபிடிஎன், அதாவது Kementerian Perdagangan Dalam Negeri and Hal and Cost of Living, அவங்க கூட சேர்ந்து இந்த பிரச்சனைகள்லாம் வந்து நம்மளுடைய நாடி எப்படியாச்சும் நம்மளுடைய அந்நிய தொழிலாளர்கள் பிரச்சனைகள் வந்து பல செக்டர்கள் வந்து நாங்கள் பா பாடுபடுத்துவோம், நம்மளுடைய ஸ்பியர்ஹெட் பண்ணுவோம் இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்றதுக்காக.
கோலாலம்பூர் சிலாங்கூர் இந்திய வர்த்தக சங்கத்திற்கு அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெற இருக்கின்ற தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு கூட்டத்தை பிரம்மாண்ட அளவில் நடத்த திட்டமிட்டு வருகிறோம். இதன் தொடர்பில் இப்பொழுது சங்கத்தின் துணைத் தலைவர் பிரபாகரன் தலைமையில் ஏற்பாட்டு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. பிரதமரை அழைக்கின்ற எண்ணமும் இருக்கின்றது, நிவாஸ் தெரிவித்தார்.
அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நாங்கள் வந்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அனிவர்சரி டின்னர் செய்கிறோம். நம்மளுடைய சக்சஸ், நம்மளுடைய சேம்பருடைய அக்கம்ப்ளிஷ்மெண்ட்லாம் செலிப்ரேட் பண்ண அதுக்கு வந்து பிரதமர் வரு வரு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஏன்னா பிரதமருக்கு தான் அந்த டேட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த வருடம் ஃபர்ஸ்ட் குவார்டர்ல வந்து ninety seven chamber Kuala Lumpur Selangor Indian chamber இண்டஸ்ட்ரியோடைய anniversary வந்து அண்ட் பிஸ்னஸ் அவார்ட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறோம். ஸோ அந்த ப்ரோக்ராமில் வந்து நம்மளுடைய துணைத் தலைவர் தான் வந்து ஆர்கனைசிங் சேர்மனாக நியமிச்சிருக்கோம். அவரோட சேர்ந்து எஸ்கோ அண்ட் கவுன்சில் கூட சேர்ந்து மெம்பர்ஸ் உறுப்பினர் கூட சேர்ந்து இது வந்து ஒரு மாபெரும் ninety seven years of anniversary excellence of awards celebrate பண்ணுறதுக்காக வந்து பதிவு பண்ணுறீங்க.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.